பேரன்புக்கும் மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய இந்திய திருநாட்டின் விடிவெள்ளி சட்டத்தை வழிவகுத்து சமத்துவமும் சகோதரத்துவமும் ஓங்கி ஒழிக்க வேண்டும் என்ற உள்நோக்கத்துடன் மக்கள் யாவரும் ஒற்றுமையுடன் வாழ வழிவகுத்த அண்ணல் அம்பேத்கரினுடைய நூற்றி முப்பத்தி ஐந்தாவது பிறந்த தின விழா செம்பாக்கம் டாக்டர் அம்பேத்கர் நகரில் விமரிசையாக நடைபெற்று, அது சமயம் டாக்டர் அம்பேத்கர் படிப்பகம் என்ற ஒரு படிப்பகத்தை திறந்து வைத்து அவரது சிலைக்கு வீர வணக்கம் செலுத்தி அன்னாருடைய அன்னாருடைய குறிக்கோள்களை அத்தனையும் நம் வாழ்க்கையில் முழுமையாக ஏற்று அண்ணல் வழி நடப்போம் என்று இந்த நேரத்திலே நாம் உறுதியேற்று இந்த படிப்பகம் மென்மேலும் அனைத்து வசதிகளை கொண்டு நல்ல முறையில் வளர வேண்டும் என்று மனதார அனைத்து மக்கள் சக்தி இயக்கத்தின் சார்பாகவும் அனைத்து ம டாக்டர் அம்பேத்கர் சமத்துவ சமூக சேவை மையத்தின் நிர்வாக நிர்வாகி அவர்களுடைய சார்பாகவும் மற்றும் அன்பு தோழர் அவர்கள் சார்பாகவும் இந்த படிப்பகத்தை செம்மையாக முன்னின்று நடத்திய அன்பு சகோதரர் வழக்குரைஞர் கலாநிதி அவர்களுடைய செயல்பாடு இந்த நேரத்தில் மென்மேலும் வளர வேண்டும் என்று அண்ணனுடைய ஆசையோடு இந்த படிப்பகம் பல்வேறு வசதிகளுடன் அனைத்து மொழிகளும் கொண்ட நூலகமாக மாற வேண்டும் என்று இந்த நேரத்திலே விரும்பி வேண்டி அண்ணல் அண்ணல் அம்பேத்கருடைய ஆசியை எங்களுக்கெல்லாம் வழங்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் வேண்டி விடைபெறுகிறோம்.
சமூக சேவை
நன்றி, வணக்கம்.
வெள்ள சட்டை மேல போட்டாருடா கோட்டை, அடுத்து ஆள போற இந்தியாவின் நாட்டை. சமத்துவம் காட்டு நீங்க, சாசனத்தை திட்டு நீங்க, மேதையா எங்களுக்கு பாதையத்தான் காட்டு நீங்க. பாமர மக்களுக்கு சுதந்திரத்தை கேட்ட நீங்க, ஜாதி வெறி புடிச்ச பேயத்தானே ஓட்டு நீங்க. பட்ட படிப்புகளை படிச்சு நீங்க முடிச்சிட்டீங்க, பாராளுமன்றத்துல பதவியத்தான் வகுத்துட்டீங்க.
நீங்க ஒழிக்கணும், ஜெய் பீம் ஒழிக்கணும், ஒழிக்கணும் ஜாதிய ஒழிக்கணும், ஒழிக்கணும் ஜெய் பீம் ஒழிக்கணும், ஒழிக்கணும் ஜாதிய ஒழிக்கணும். வெள்ள சட்டை மேல போட்டாருடா கோட்டை, அடுத்து ஆள போற இந்தியாவின் நாட்டை. பறைய பார்த்தா என்ன அவ்வளவு கேவலமா, பரமொல இல்லாமலே எந்த சாபம் போகலமா. பறைய பார்த்தா என்ன அவ்வளவு கேவலமா, பரமொல இல்லாமலே எந்த சாபம் போகலமா. தயிர் சாதம் பூச்சடிச்சா எல்லாருக்கும் பிடிக்கும், மாட்டுக்கறி இல்லைன்னாக்கா எங்க பிள்ளைங்க துடிக்கும். கீஜாதி என்று சொல்லி ஒதுக்கி நம்மள வச்சாங்க, பார்லிமெண்ட்லயும் ஐயா போட்டோ வச்சாங்க. B S C, M S C, D S C, B A, M Phil, L L D, P H D, M A. ஒழிக்கணும் ஜெய் பீம் ஒழிக்கணும், ஒழிக்கணும் ஜாதிய ஒழிக்கணும், ஒழிக்கணும் ஜெய் பீம் ஒழிக்கணும், ஒழிக்கணும் ஜாதிய ஒழிக்கணும். வெள்ள சட்டை மேல போட்டாருடா கோட்டை, அடுத்து ஆள போற இந்தியாவின் நாட்டை. ஜெய் பீம் என்று சொல்லி நாடு முழுக்க ஒழிக்கணும், ஊரு முழுவதுமே அண்ணல் சிலையை எழுப்பணும். ஜெய் பீம் என்று சொல்லி நாடு முழுக்க ஒழிக்கணும், ஊரு முழுவதுமே அண்ணல் சிலையை எழுப்பணும். கடைசி வரைக்கும் அவர் உறங்க கூடவில்லைங்க, நீங்க பட்ட கஷ்டம் கொஞ்சம் நெஞ்சம் இல்லைங்க. கற்பி ஒன்று சேர் புரட்சி செய்ன்னு சொன்னாரு, அகில இந்தியாவில் தனியாலா நின்னாரு. தாழ்த்தப்பட்ட எங்களையும் வாதாட வச்சாரு, தாழ்ந்த குலத்துக்கே மன்னனாக இருந்தாரு. ஒழிக்கணும் ஜெய் பீம் ஒழிக்கணும், ஒழிக்கணும் ஜாதிய ஒழிக்கணும், ஒழிக்கணும் ஜெய் பீம் ஒழிக்கணும், ஒழிக்கணும் ஜாதிய ஒழிக்கணும். வெள்ள சட்டை மேல போட்டாருடா கோட்டை, அடுத்து ஆள போற இந்தியாவின் நாட்டை. சமத்துவ காட்டு நீங்க, சாசனத்தை தீட்டு நீங்க, மேதையா எங்களுக்கு பாதையத்தான் காட்டு நீங்க. பாமர மக்களுக்கு சுதந்திரத்தை கேட்ட நீங்க, ஜாதி வெறி புடிச்ச பேயதானே ஓட்டு நீங்க. பட்ட படிப்புகளை படிச்சு நீங்க முடிச்சிட்டீங்க, பாராளுமன்றத்துல பதவியத்தான் வகுத்துட்டீங்க. ஒழிக்கணும் ஜெய் பீம், ஒழிக்கணும், ஒழிக்கணும் ஜாதிய ஒழிக்கணும், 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 ஒழிக்கணும் ஜெய் பீம், ஒழிக்கணும், ஒழிக்கணும் ஜாதிய ஒழிக்கணும்.
சிந்தனையின் சிற்பி எங்கள் அண்ணல் பிறந்ததே, அடக்குமுறைய உடைச்சி ஒரு கதவு திறந்தது. சிந்தனையின் சிற்பி எங்கள் அண்ணல் பிறந்தது, அடக்குமுறைய உடைச்சி ஒரு கதவு திறந்தது. இருண்டவனின் வாழ்க்கையிலே பகலும் விடிந்தது, எங்கள் பகலவன் அம்பேத்காரின் புரட்சி வெடித்தது. உன் விரல் தானே எங்களுக்கு வழி காட்டுமே, எங்கள் அடையாளம் உன்னை விட்டு தரமாட்டோமே. உன் விரல் தானே எங்களுக்கு வழி காட்டுமே, எங்கள் அடையாளம் உம்மை விட்டு தரமாட்டோமே. சிந்தனையின் சிற்பி எங்கள் அண்ணல் பிறந்தது, அடக்குமுறைய உடைச்சி ஒரு கதவு திறந்தது.
அனைவருக்கும் வணக்கம். நான் வந்து செங்கல்பட்டில் குழந்தைகள் துறையில் பணியாற்றி வருகிறேன். இன்று வந்து இந்த அம்பேத்கரோட பிறந்தநாளை முன்னிட்டு, தமிழ் புத்தாண்டை முன்னிட்டு அந்த முருகமங்கலம் குடியிருப்பு பகுதியில் வந்து சிறப்பாக அனைத்து மக்கள் கட்சி இயக்கத்தின் மூலமாக சிறப்பான உணவு மற்றும் அனைத்து வகையான விளையாட்டுப் பொருட்களும் சிறப்பாக வழங்கப்பட்டு சிறப்பாக இந்த நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் கலந்து கொண்டதில் எனக்கு பெரும் மகிழ்ச்சி தெரியுது. இவருடைய நம்மளுடைய அனைத்து மக்கள் கட்சியின் இயக்கத்தின் மாநில தலைவர் டாக்டர் Kalaimagan எஸ் வெங்கடேசன் அவ- அவர்களின் இ- இ- இவ்வாறான முயற்சியும் மக்களுக்கு தொ- தொண்டுகளும் சேவைகளும் சிறப்பாக செய்துள்ளது. இது தொடர்ந்து அவருக்கு வந்து சிறப்பாக செயல்பட என்னுடைய வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவிக்கிறேன். வணக்கம்.
ஜெய் பீம்.
ஜெய் பீம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
டாக்டர் அம்பேத்கர் அவருக்கு வீர வணக்கம்.
டாக்டர் அம்பேத்கர் வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
மதிப்புக்குரிய அனைத்து மக்கள் சக்தி இயக்கத்தினுடைய மாநில தலைவரும் நிர்வாகியுமான எங்கள் பாசத்திற்குரிய அருமை சகோதரர் டாக்டர் Kalaimagan எஸ் வெங்கடேசன் அவர்களுடைய சீரிய முயற்சியினால் இன்று முருகமங்கலத்தில் தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியத்தில் நடைபெறுகின்ற இந்த சட்டமேதை சமுதாய சிற்பி காலமெல்லாம் ஏழை எளியவர்களுடைய வாழ்க்கை தரத்தை முன்னேற்றுவதற்காகவும் சமூகம் சமத்துவம் என்ற ஒரே குறிக்கோளுடன் இந்திய உலகம், இந்திய மட்டுமல்லாமல் உலக மக்கள் யாவரும் போற்றக்கூடிய வகையில் இருக்கின்ற அண்ணல் டாக்டர் அம்பேத்கர் அவர்களுடைய நூற்றி முப்பத்தி ஐந்தாவது பிறந்த தின விழாவினை கொண்டாடுகின்ற இந்த நன்னாளிலே முருகமங்கலத்தின் அனைத்து மக்களுக்கும் ஏழை எளியவர்களுக்கும் நலத்திட்ட உதவிகளையும் சீரும் சிறப்புமாக வழங்கியிருக்கிறது. இந்த நேரத்தில் ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட மக்களுக்கு அன்னதானமும் இனிப்பு வகைகளும் வழங்கப்பட்டு சீரும் சிறப்புமாக அவரது பிறந்த நாளை கொண்டாடப்பட்டிருக்கின்ற இந்த நன்னாளில் எங்களுடைய அழைப்பினை இணங்கி அன்புக்குரிய சகோதரர் டாக்டர் அம்பேத்கர் சமூக சேவையினுடைய நிர்வாக நிர்வாகி அன்பிற்குரிய சகோதரர் ஏ எம் முரளி அவர்கள் இந்த பிறந்த நாள் விழாவிற்கு வருகை புரிந்திருக்கிறார்கள் என்பதனை சொல்கின்ற சொல்கின்ற பொழுது எங்களுக்கு மற்றற்ற மகிழ்ச்சியாகவும் இருக்கிறது. அதே போல அனைத்து மக்கள் சக்தியினுடைய முன்னோடி நிர்வாகியாகிய சாமுவேல் ஜேம்ஸ் அவர்களும் இந்த விழாவிற்கு வந்திருக்கிறார்கள் என்பதனை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நிர்வாகியை இந்த நிர்வாகத்தை முருகமங்கலத்தில் கட்டி காக்கின்ற எங்களுடைய அன்புக்குரிய சகோதரி பானுப்பிரியா அவர்களும் இந்த விழாவிற்கு வந்திருக்கிறார்கள். அவர்களுடைய வருகையை அனைத்து மக்கள் சக்தி இயக்கமானது வருக வருக என்று வரவேற்பதுடன் இன்றைய நாளில் கொண்டாடப்படுகின்ற இந்த திருவிழாவானது வருடந்தோறும் சிறப்பாக கொண்டாடப்பட வேண்டும் என்ற ஒரே குறிக்கோளுடன் இந்த நாளை நாங்கள் வீர வணக்கமாக வீர வணக்கமாக ஐயாவுக்கு செலுத்தி இதை முன்னின்று நாங்கள் நடத்துவோம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.
இன்று கீரப்பாக்கம் ஊராட்சி முருகமங்கலம் கிராமம் ஹவுசிங் போர்டில் அன்னார் பாபா சாஹிப் சாஹிப் அம்பேத்கர் அவர்களின் பிறந்த நாள் சிறப்பாக கொண்டாட கொண்டாடப்பட்டது. அனைத்து மக்கள் சக்தி இயக்கத்தின் Kalaimagan வெங்கடேசன் அவர்களின் ஏற்பாட்டின் பேரில் அன்னாரது பிறந்த நாள் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. குழந்தைகள் அனைவருக்கும் பரிசு பொருட்களும் நோட்டு புத்தகங்களும் விளையாட்டு ச பொருட்களும் எல்லாருக்கும் கொடுக்கப்பட்டது. இந்த பிறந்தநாள் அன்று அன்னாரது நூற்றி முப்பத்தஞ்சாவது பிறந்தநாள் அன்று அன்னதானமும் வழங்கப்பட்டது. அதன் பேரில் அனைவரும் எங்கள் குழுமி அவரது பிறந்தநாளை சிறப்பாக கொண்டாடினோம். நன்றி, வணக்கம்.